தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவரான தனியரசுவை கேள்வியால் வறுத்தெடுத்த தமிழக வெற்றிக் கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் loyolamani. அண்மையில் நடைபெற்ற makkalarankam நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கலந்து கொண்டிருந்தார் loyolamani. அவருக்கு எதிரணியில் அமர்ந்திருந்த bosevenkat முதலில் பேசியிருந்தார். சினிமாக்காரங்க எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வராங்க, அவங்களுக்கு அரசியல் தேவையில்லை என்று பேசியிருந்தார். அதற்கு பதில் கூறும் விதமாக அடுத்ததாக பேசிய தமிழக வெற்றி கழக loyolamani, சினிமாக்காரங்க யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு bosevenkat அண்ணன் ரொம்ப கோவமா சொல்றாரு. நீங்க எந்த துறையில இருக்கீங்க, நீங்க சினிமா துறையை விட்டு வெளியே வரீங்களா என்று அவர் கேட்ட கேள்வியை அவருக்கே திருப்பி கேட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய loyolamani, அண்ணன் thaniarasu சினிமாக்காரங்க யாரும் வரக்கூடாது யாரும் வரக்கூடாது அப்படின்னு குதித்தெழுந்து பேசினாரு. அப்போ எதுக்கு நீங்க அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க? இதே கேள்வியை மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து உங்களால் கேட்க முடியுமா? நீங்க நடிகனா இருக்கீங்க, கூத்தாடியா இருக்கீங்க, நீங்க அரசியலுக்குள்ள வராதீங்க என்று கேட்பதற்கு thaniarasu அண்ணனுக்கு துணிச்சல் இருக்கா என்று அவர்களை கேள்வியால் வறுத்தெடுத்துள்ளார் தமிழக வெற்றி கழக loyolamani அவர்கள்.